அடுத்தாப்புல வேற என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து பூஜை பண்றவ எல்லாரும் வந்து திரி சுதந்திர பிராமணர்கள், திரி சுதந்திரர்கள் சொல்லுவா. அதாவது திரி சுதந்திரர்கள்னா என்ன அர்த்தம்னா, திரி சுதந்திர திரிலோக சஞ்சாரிகள், அதாவது மூன்று லோகத்துக்கும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய பிராமணர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கே tiruchendur கோவிலில் இருக்கக்கூடிய திருசுந்தரர்கள் இவாள்லாம் தான். இது வந்து ஒரு புராண கதையிலே இருக்கு. அகஸ்தியர், வியாசகர், வசிஷ்டர் இவாளை போன்ற மிகப்பெரிய மகா முனிவர்கள் அமர்ந்திருக்கிற ஒரு மகா சபை. கீழே சிஷ்ய கோடிமார்கள் எல்லாருமே இருக்கா. அவ எல்லாரும் வந்து தங்களோட சந்தேகத்தை ஒவ்வொருத்தரா வந்து எதிர்த்து கேட்டு அதோட விளக்கத்தை குருவிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறா. தெரிஞ்சுட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு அதுல ஒருத்தர் ஒரு சீடர் இருந்துச்சு, சுவாமி இந்த திருசுந்தரர்கள்னு சொல்றானே அவெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். உடனே அகஸ்தியர் வந்து அமைதியா இருந்துட்டார் அந்த கேள்விக்கு. அதே கேள்வி வந்து வியாசகர் கிட்ட வருது, வியாசகரும் அமைதியா இருக்கார். அதே கேள்வி அடுத்தால வந்து வசிஷ்டர் கிட்ட வருது. இயற்கையிலேயே தலை அப்படிங்கிறது வந்து மகாமுனிவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வசிஷ்டர் தான். அவர்கிட்ட அந்த கேள்வி வந்தோன்னா அவரும் அமைதியா இருக்கார். உடனே என்ன ஆச்சு, அப்புறம் எல்லா சிஷ்ய குடிமார்களுக்கும் இந்த சந்தேகங்கள் வந்துருது. சுவாமி இந்த திருசுந்தரர்கள்னு சொல்றாரு அவெல்லாம் யாரு, எங்க எல்லாருக்குமே அந்த சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வசிஷ்டர், வியாசகர், அடுத்தால அகத்தியர், இவன் மூணு பேரும் சேர்ந்து சொன்ன பதில் ஒரே பதில், அவளை பத்தி பேசக்கூடிய தகுதி எங்களுக்கு இல்லை அப்படின்னு. அப்போ எப்பேற்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவா இந்த திருசுந்தரர்கள் அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்பேற்பட்டவா தான் சுவாமிக்கு இங்க கைங்கரியம் பண்றா எல்லாரும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து பெருமாள் சன்னதி இருக்கு. எந்த ஒரு முருகன் கோவில்லையும் வந்து பெருமாள் சன்னதி கிடையாது. tiruchendur கோவில்ல மட்டும்தான் வந்து பெருமாள் சன்னதி உண்டு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து இந்த கோவில் கட்டுறதுக்கு முன்னக்கூட்டி இந்த இடம் ஃபுல்லா சந்தான மலையா இருந்தது. அந்த சந்தான மலையை உடைக்கல, எடுக்கல, மலையை அப்படி குடைஞ்சுதான் அந்த கோவில் கட்டினான். அப்படி இந்த மலையை குடைஞ்சு உடைக்கும் போது உள்ள பார்த்தேன்னா ஸ்ரீரங்கநாதரும் கஜலட்சுமியும் உள்ள ஆட்டோமேட்டிக்காவே இருந்துவா. அவளை யாரும் செய்யல, வெளியிலேருந்து கொண்டு வந்து வைக்கல. உள்ள வந்து மலையை ரெண்டா பழக்கிறா. பழக்கின உடனே உள்ள வந்து சுவாமி இருக்கார். ஸ்ரீரங்கநாதர் கஜலட்சுமி எல்லாம் சுவாமிகிட்ட இருக்கார். அவ உடம்புலேருந்து தொடர்ச்சியா மலை வெளியில வந்து கரெக்டா பெருமாள் சன்னதிக்கு வெளிப்புறத்துல வந்து ஒரு சந்தன மலை வந்து அப்படி இருக்கும். அதை நம்ம தொட்டு தான் கும்பிடணும், அதை எடுத்துட்டு இருக்க கூடாது. ஏன்னா இங்க சுரண்டுறது சுவாமியோட நெஞ்சில சுரண்டதா அர்த்தம். ஏன்னா சுவாமியோட உடம்புலேருந்து தொடர்ச்சியா அந்த மலை வந்து அங்க வருது. அதனால நீங்க பெருமாள் சன்னதிக்கு வந்திருக்கும் போது அந்த இடத்த, ஏன்னா நீங்க உள்ள போய் தொட்டு கும்பிட முடியாது, ஏன்னா அது மூலஸ்தானம். அதனால நீங்க வெளியில வந்து சுவாமி தொட்டு கும்பிட சொல்லி வச்சிருக்கா, நீங்க அதை தொட்டு கும்பிட்டுக்கலாம். அது ஒண்ணு.